ஒரு யுத்தம் நிறுத்தம் வராதா என்று நம்ம பல பேரும் ஏங்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, என்னைக்கு இது முடியும் என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த சில நாட்களாகவே ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு மங்கலான நிலை எடுத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஒரு மயக்கம் இருக்குது இந்த பேச்சுவார்த்தையில். என்னன்னா, என்ன நடக்குது என்பதை இஸ்ரேலும் வெளிப்படையாக சொல்வதை போன்று தெரியவில்லை, ஹமாஸும் வெளிப்படையாக சொல்வதை போன்று தெரியவில்லை. ஆனால் எகிப்தினுடைய தலைநகரம் கெய்ரோவில் ஹமாஸ் தரப்பாக 2 தடவைகள் போய் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்கள். மீண்டும் ஹமாஸினுடைய குழு நாளை அல்லது நாளை மறுநாள் கெய்ரோவுக்கு பயணிக்க இருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் துருக்கியும் இந்த பேச்சுவார்த்தைகளில் பங்கெடுக்க போவதாக ஆல்ரெடி அறிவித்திருக்கும் போது துருக்கியில இருந்து இஸ்மாயில் ஹனியா ஹமாஸுடைய தலைவர் இன்றைக்கு தான் தோஹா கத்தாரை அடைந்திருக்கிறார். தோஹாவுக்கு போகிறவர் தோஹாவில் கத்தாருடைய பிரதமரை சந்தித்து கலந்துரையாட இருக்கிறார் என்கிற செய்திகள் வந்திருப்பது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகிறது. ஆனால் அது என்ன முன்னேற்றம், எப்படி நடக்க போகிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டா, ஹமாஸ் திட்ட தெளிவாக ஒரு முடிவில் இருக்கிறாங்க. எங்க நாட்டை விட்டு இஸ்ரேல் படம் மொத்தமாகவே போயிடும், நாட்டை எங்களுக்கு தந்துடணும், அப்பதான் நாங்கள் வந்து கேப்டிவ்ஸை பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கே நாங்கள் தயாராகுவோம், இல்லாவிட்டால் நாங்கள் கடைசி வரைக்கும் விடமாட்டோம் என்று அவங்க அப்படி நிற்கிறதுனால தான், அதான் சரியும் கூட நிற்கிறதுனால தான் இதுவரைக்கும் 210வது நாளாகவும் அங்கே சண்டை நடைபெற்று வருகிறது. எனவே இப்ப கெய்ரோவுடைய பேச்சுவார்த்தை மட்டும் என்ன நடக்கிறது, ஏன் அப்படி ஒரு மங்கல் நிலை இருக்கிறது, மயக்கமான நிலை இருக்கிறது என்கிற கேள்விகளுக்கு அப்பால் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA தலைவரும் இன்றைக்கு கெய்ரோ வந்திருக்கிறார். இப்படியான நிலையில இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. AFP news agency அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலை அடிப்படையாக கொண்டு அல் ஜசீரா இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளுடைய முன்னேற்றம் குறித்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி AFPயினுடைய செய்தியை தழுவித்தான் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுதான் தற்போது நடந்து வருகிறது என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று பேச்சுவார்த்தையில் சென்று கொண்டிருக்கிறது. ஹமாஸை வந்து இடைக்கால யுத்த நிறுத்தத்துக்கு கொண்டு வரது சாத்தியமே இல்லை என்கிற முடிவுக்கு இஸ்ரேலும் வந்துவிட்ட காரணத்தினால யுத்தத்தை நிறுத்தினா மட்டும்தான் முடிவு காண முடியும் என்கிற காரணத்தினால அவங்க இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. முதல் கட்டமாக 40 நாட்கள், அதாவது யுத்தம் நிறுத்தம், நிரந்தர யுத்த நிறுத்தம் தான் வரும். அது எப்படி வரும் என்று கேட்டா 3 பார்ட்டாக அதை பிரிக்கிறாங்க. முதல் கட்டம் 40 நாட்கள், 6 வீக் யுத்த நிறுத்தம் தொடரும். இந்த 6 வீக்குக்குள்ள என்ன நடக்கும், அதுக்கு பிறகு என்ன நடக்கும், அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். அதிலே முதல் கட்டமாக 6 வாரங்களுக்குள்ளாக, 40 நாட்களுக்குள்ளாக இஸ்ரேல் கைது செய்து வைத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளை, பாலஸ்தீன மக்களை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கு ஈடாக பாலஸ்தீனத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற இஸ்ரேலுடைய பொதுமக்களில் பெண்களை ஹமாஸ் விடுதலை செய்வார்கள். அவங்க எத்தனை பேரை விடுதலை பண்ணுவாங்க, இவங்க எத்தனை பேரை விடுதலை பண்ணுவாங்கிறது இதுல தெளிவாக இல்லை. ஆனா அவர்கள் பாலஸ்தீன மக்களை விடுதலை பண்ணணும். 8000க்கு மேற்பட்டவர்களை வெஸ்ட் பேங்க்ல மட்டுமே அவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்களை அவங்க விடுதலை பண்ணும்போது இவங்க யாரை விடுதலை பண்ணுவாங்கன்னு கேட்டா பெண்களை விடுதலை பண்ணுவாங்க. சிவிலியன்கள், பொதுமக்கள் பெண்களை விடுதலை செய்வார்கள் என்பது இந்த 40 நாட்களுக்குள்ளாக நடக்கும் என்கிற செய்திகள் அதிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் வந்து காசாவுக்குள்ள இருக்கிற கடலோரத்தை ஒட்டிய, அதாவது சலாஹுத்தீன் அய்யூபி வீதிகளை ஒட்டிய பகுதிகளில் இருந்து மொத்தமாக இந்த 40 நாட்களுக்குள்ள வெளியேற வேண்டும். நாங்கள் இத்தனை பேரை விடுதலை பண்ணுவோம், நீங்க இத்தனை பேரை விடுதலை பண்ணணும் என்பதை தாண்டி சலாஹுத்தீன் அய்யூபி ஹைவே அந்த பகுதிகளை தாண்டி என்ன செய்யணும்னு கேட்டால் இஸ்ரேலுடைய படைகள் மொத்தமாக பாலஸ்தீனத்தை விட்டு இஸ்ரேலுக்குள் நுழைந்து விட வேண்டும், பின்வாங்கி விட வேண்டும் என்பதையும் அந்த ஒப்பந்தத்தில் அவங்க சேர்த்திருக்கிறதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் பட்டினியால வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன பகுதிகளுக்கு இந்த 40 நாட்களுக்குள்ளாக தேவையான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் கொண்டு வர வேண்டும் என்பதையும் அந்த நிபந்தனையாக அவர்கள் சேர்த்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த காலகட்டத்துக்குள்ள நார்த்து காசாவிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய மக்கள், தற்போது சவுத்து காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் நார்த்து காசாவுக்கு குடியேறவும் முடியும். அருமையான ஒப்பந்தம். அவங்க கட்டங்கட்டமாக கொண்டு வர்றாங்க, வழிக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி இந்த விவகாரத்திலும் ஹமாஸ் ஜெயிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அருமையான ஒரு தந்திரமான ஒரு திட்டம். இதை பார்த்துட்டு தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இவர்கள் தந்திரமாக நம்மை வழிக்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி கண்டுபிடிச்சிட்டாப்ல. தந்திரமாக வழிக்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி அவங்க எப்படி தாண்டி வச்சுக்கிறீங்களேன், அவனே சொல்லி இருக்கிறான். கண்டுபிடிச்ச மாதிரி பார்த்தீங்களாண்டு உலகத்துக்கே பார்த்தா தெரியும். உங்களை வழிக்கு தாண்டா கொண்டாந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க தோத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை அப்படி எப்படி வழி கொண்டு வராங்கன்னா 40 நாட்களுக்குள்ள இதுவெல்லாம் நடக்கும். இப்படி இருக்கும்போது நார்த்து காசாவில் இருக்கிற வெளியேறிய மக்கள் மீண்டும் அவர்களுடைய இடங்களுக்கு போக முடியும். அங்கே இடம் இல்லை, எல்லாமே கட்டடங்கள் உடைத்து நொறுக்கப்பட்ட கட்டடங்கள் தான் இருக்குது. ஆனாலும் அவர்கள் அங்கே செல்ல முடியும் என்பது அந்த அக்ரிமெண்ட்ல வருகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த 40 நாட்களுக்குள்ளாக தங்களிடம் இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய பட்டியலையும் ஹமாஸ் வழங்கும். இதில் உள்ள ட்விஸ்ட் என்னன்னு கேட்டா, எத்தனை பேரை கடத்திக்கிட்டு ஹமாஸ் வந்தார்கள் என்பது இதுவரைக்கும் ஹமாஸ் வெளிப்படையாக சொல்லலை. அதனால இஸ்ரேலுக்கும் கரெக்டாக தெரியாது எத்தனை பேரை கடத்திட்டு வந்திருக்கிறாங்க. இதுல ஆம்பளைகள் எத்தனை, பெண்கள் எத்தனை, குழந்தை மற்றவங்க எத்தனைங்கிறதெல்லாம் வந்து எதுவுமே எந்த தரவுகளுமே இஸ்ரேலிடத்தில் இல்லை. நாங்கள் எப்படி தெரியுமா, துல்லியமாக எங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் என்ன நடக்குதுன்னு தெரியும், அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்களே, துல்லியமாக எங்களுக்கு தெரியும், நாங்களாம் அப்படி பார்த்துருவோம் பாருங்க என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு உலகம் முழுக்க பீத்திக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்கு தங்களோட நாட்டிலிருந்து எத்தனை பேரை தூக்கிட்டு வந்திருக்காங்கிறதே தெரியாது என்பது மகா கேவலமா இல்லையா? மகா மகா கேவலமான ஒரு விவகாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த 40 நாட்கள் முடிகிற நேரத்தில் அதுக்கு பிறகு ஒரு 3 வாரங்கள், 3 வாரம்னா 21 நாட்கள் என்கிற இன்னொரு கட்டம் தொடங்கும். அந்த 21 நாட்கள் 3 வாரங்கள்ல என்னாகும் என்று சொல்லி சொன்னா, காசாவுல வந்து நிரந்தரமான யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருகிற வகையில் அடுத்த கட்ட வேலைகள் நடக்கும். குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவங்கள் சென்ட்ரல் காசாவுல இருந்து இந்த 3 வாரங்களுக்குள்ளாக மொத்தமாக வெளியேற வேண்டும். சென்ட்ரல் காசாவில், அதாவது அங்கிருக்கக்கூடிய ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருந்து மொத்தமாக அவர்கள் வெளியேற வேண்டும். இது இரண்டாம் கட்டமாக நடக்கக்கூடிய காரியம். அதே நேரத்தில் காசாவுல நிரந்தரமான அமைதிக்கான ஏற்பாடுகளில் கடைசி கட்டம் மீண்டும் ஆரம்பமாகும். அந்த கட்டம் எப்படி இருக்கும் என்று கேட்டால், இஸ்ரேலில் சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக விடுவிக்கப்படுகிற பாலஸ்தீன மக்களுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், பொதுமக்கள் அதே மாதிரி இராணுவத்தில் யாரையெல்லாம் பாலஸ்தீனத்தில் கைது செய்து ஹமாஸ் வைத்திருக்கிறார்களோ அவர்களை ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டும். அவங்களை இது கடைசி கட்டம். அவங்களும் ஒட்டுமொத்தமான பாலஸ்தீன மக்களை விடுதலை பண்ணிடுவாங்க. இவர்களும் தங்களிடம் இருக்கக்கூடிய பொதுமக்களையும் இராணுவத்தை சேர்ந்தவர்களையும் விடுதலை செய்வார்கள். இப்படி விடுதலை செய்யப்படுற நேரத்தில் காசாவில் இந்த சண்டை நடக்கும் போது கைது செய்யப்பட்ட இராணுவ சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்களா இல்லையா இஸ்ரேலுடைய, அவர்களை இந்த பேச்சுவார்த்தைகள் ஒட்டுமொத்தமாக நிரந்தர அமைதி வந்துருச்சு என்று ஆகுகிற வரைக்கும் அந்த இராணுவத்தை சேர்ந்த யாரையும் நாங்கள் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி திட்டவட்டமாக இந்த பேச்சுவார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருக்கிறது ஹமாஸ் என்கிற செய்திகளை இன்றைக்கு AFP வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், இந்த மூன்றாம் கட்டம் ஆரம்பிக்கும் போது மூன்றாம் கட்டத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டால், ஹமாஸ் கைது செய்து கொண்டு வந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய தாக்குதலால் கொல்லப்பட்ட இஸ்ரேலியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களுடைய பாடியினுடைய எச்சங்கள் பேலன்ஸ் பகுதிகள் எது இருக்குதோ அந்த பகுதிகளை அவர்கள் கொடுக்க வேண்டும். இஸ்ரேலிடத்தில் பாலஸ்தீன போராளிகள் பாலஸ்தீன இராணுவம் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், இறுதி முடிவு என்னன்னு கேட்டால் 5 ஆண்டுகள் புனரமைப்பு பணிகள் நடத்தப்பட வேண்டும். அதற்கு இஸ்ரேல் முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். சர்வதேச நாடுகளும் தலையிட வேண்டும். 5 ஆண்டுகளுக்கு காசா மீண்டும் புனர் நிர்மாணம் செய்யப்படும். இதற்கு சர்வதேச நாடுகள் தேவையான உதவி ஒத்தாசைகளை எல்லாம் பண்ணணும் அதாவது இஸ்ரேலும் இதற்கான உதவி ஒத்தாசைகளை பண்ணணும். 5 ஆண்டுகளுக்குள்ள புனரமைப்பு பணிகள் எல்லாம் முடிவுக்கு வரும். ஒட்டுமொத்தமான பாலஸ்தீன சுதந்திர தேசம் இந்த உலகத்தில் மிளிர வேண்டும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஹமாஸ் இதற்கு தயாராக இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலும் இதற்கு பச்சை கொடி காட்டிக் கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தவிர அவர் அவருடைய ஆட்சிக்காக வேண்டி அவருடைய பதவிக்காக வேண்டி அவர் நின்றாலும் அமெரிக்கா இதற்கு சப்போர்ட்டாக இந்த தீர்வுக்குத்தான் வர வேண்டும் என்கிற ஒரு நிலை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வல்ல ரஹ்மான் இதை சக்சஸாக முடிப்பதற்கு அருள் புரிய வேண்டும். இது வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய கோரிக்கை, ஆசை, அவா.